இந்தாங்க குடிங்க.
சாப்பிடு. என்னப்பா கூப்பிட்டீங்க?
முதல்ல இப்படி உக்காருமா. அம்மாடி மல்லிகா, உனக்கு ராஜேஷை பிடிச்சிருக்காமா? மல்லிகா, அப்பா கேட்குறேன்ல, சங்கடப்படாம சொல்லுமா. அந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏங்க, அவதான் பிடிச்சிருக்குன்னு சொல்றாள்ல, நீங்க எதுக்கு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க?
எங்கடி சொன்னா? மௌனமா தானே தலையை குனிஞ்சிட்டு இருக்கா.
ஏங்க, பொட்ட பிள்ளைங்க வெளிப்படையா எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லும், வெக்கப்பட்டு தலையதான் குனியும். அதுக்கு அதானங்க அர்த்தம்.
ஓஹோ, அப்படியா? மல்லிகா, பிடிச்சிருக்காமா?
நீங்க சொன்னா எதுனாலும் சரிதாப்பா.
போதும் போதுமா. நீங்களாம் அப்பனுக்காகவும் அம்மாவுக்காகவும் அடங்கி அடங்கி வாழ்ந்ததெல்லாம் போதும். இந்த பாருமா, அப்பா கேட்கறனேன்றதுக்காக நீ சொல்ல வேணாம். உண்மையிலேயே உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கா?
சொல்லுடி.
உண்மையிலுமே எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
அப்போ ஆக வேண்டியதை பார்க்க வேண்டியதுதான்.
ஆமாங்க, இந்த சந்தோஷமான செய்திய சம்மந்தி வீட்டுல சொல்லணுங்க.
வாஸ்தவமான பேச்சு. உடனே இப்போ ராமுக்கு ஃபோன் போடுறேன்.
போடுங்க.
யாரு ஃபோனு? ஓ அப்பா. ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
ராமு, பக்கத்தில் மருமக இருக்காளாடா?
ஆ இருக்காப்பா. எதுவும் சொல்லுமாப்பா?
ஆ ஆமாம், சொல்லணும். ஒன்றும் இல்லை, நீ ஃபோனை மலர்கிட்ட கொடு.
ஆ ஏதோ கொடுக்குறேன்ப்பா. மலர், அப்பா பேசுறாரு, உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா? வா.
ம்.
ஆ ஏதோ வரேன்ப்பா, ஒரு நிமிஷம். அம்மா நல்லா இருக்காங்களாப்பா?
நல்லா இருக்கா? நீ போன கொடு.
இதோ மலர்ட்ட கொடுக்குறேன்ப்பா, இந்தா.
ஹலோ மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா. அப்புறம் ஒரு விஷயம்,
சொல்லுங்க மாமா.
நீயும் ராமுவும் உடனே கிளம்பி போய் சிதம்பரம் ஐயா கிட்ட மல்லிகாவை ராஜேஷ் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல மாமாவுக்கு சம்மதம், தள்ளி போடாம ஒரு நல்ல நாளா பார்த்து நீங்க மல்லிகாவை பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிடலான்னு நான் சொன்னதா சொல்லிடுமா.
அப்படியா? சந்தோஷமா இருக்கு மாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மல்லிகா ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணத்தை முடிச்சிடுவோம். என்ன சொல்ற மருமகளே?
சரி மாமா, நாங்க இப்பவே கிளம்பி போய் சிதம்பரம் அங்கிள் கிட்ட மாமா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லிடுறோம்.
சரிம்மா, போனை வச்சிடுறேன்.
என்னங்க, மாமா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு, கிளம்புங்க.
நீ போன்ல பேசும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்பா சம்மதம் சொல்லிட்டாருன்னு. ஏய் நான் கிளம்பிட்டேன், நீ போய் ரெடி ஆயிட்டு வா.
ஆ சரி, ஒரு நிமிஷம், நான் முகத்தை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஏய் பாத்துடி, பொறுமையா போ, தடுக்கி அடிக்கி விழுந்துடாத சந்தோஷத்துல. போ.
இப்ப சந்தோஷமா?
ஆமாங்க, நான் சொன்னப்ப சாப்பாடு தட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஏடா கூடமா பேசுனீங்க. இப்ப எப்படிங்க இப்படி மனசு மாறுனீங்க?
கோமதி, எத்தனை காலத்துக்கு தான் பொண்ணுங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்காம ஆடு மாடுங்களை புடிச்சு கொடுக்குற மாதிரி ஒருத்தங்கிட்ட கொடுக்கறது?
ம்.
இப்பெல்லாம் காலம் மாறி போச்சுமா.
ஆ,
அதுக்கேத்த மாதிரி நம்மளை நாம மாத்திக்கணும், அதுதான் நல்லது.
நீங்க ஒத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்ளோ சீக்கிரம் ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
எனக்கு புத்தி வேலை எண்ணெய் வயக்காட்டில் கிடைச்சது, அதான் சட்டுப்புட்டுன்னு முடிவு எடுத்துட்டேன்.
எப்படியோ ஒத்துக்கிட்டீங்களே, அது போதுங்க எனக்கு. ஏங்க, நம்ம ராம் மாமனார எப்படிங்க சமாளிக்கிறது?
நாம சோமு சம்மந்தியை எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும். அத நம்ம மருமக மலர் பார்த்துக்குவா.
ஆ,
கோமதி, ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிட ஏதாவது கூட.
ஐயோ, வாங்க சாப்பிடலாம். வா மல்லிகை, சாப்பிடலாம்.
ஆ நான் வந்துடுறேன்.
ஆ வாமா.
ஆ.
லக்ஷ்மி, எல்லாத்தையும் கேட்டல? நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்குது. ஏய், ஒரு மாதிரியா பாக்குற, பயந்துட்டியா? பயப்படாத, நான் கல்யாணமாய் போகும்போது கூடவே உன்னையும் சென்னைக்கு அழைச்சிட்டு போறேன். நிஜம்தான், கண்டிப்பா உன்னையும் கூட்டு போறேன். நீ பயப்படாம சாப்பிடு. சாப்பிடுமா. ஆ.
ஏ மாலதி, இங்கே தான் இருக்கியா?
ம்.
கொஞ்சம் பெருக்கி குடுறி.
ஆ ம்.
ஏய், உடம்பு முடியலடி.
ஆட போம்மா.
உன்னை பெத்தம்பர், ஒரு காலில் பெத்திருக்கலாம்.
ஓ மலர், பைக்கே எடுத்துட்டு வாடா.
ஆ சரிங்க,
சீக்கிரம் எடுத்துட்டு வா, டைம் ஆகுது.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
எங்கே போகிறாங்க பரபரப்பா?
சீக்கிரம் வாடா. ம். ஓ,
ராம, என்ன மலர், வெளியே கிளம்பிட்டீங்களா?
ஏங்க என்னங்க? ஆமாமா, எல்லாம் நல்ல விஷயம்தான்.
என்ன
மாமா மல்லிகா ராஜேஷ் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு.
அப்படியா?
உடனே மல்லிகாவை பொண்ணு கேட்டு வர சொல்லி சிதம்பரம் அங்கிள் கிட்ட சொல்ல சொல்லி மாமா ஃபோன் பண்ணாரு. அதான் சிதம்பரம் அங்கிள் வீட்டுக்கு இவர் போயிட்டு இருக்காரு. சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஆமா மலரு, கடவுளே கண்ணை திறந்துட்ட, நல்லதே நடக்கட்டும்.
அம்மா, இந்த மாசம் ஏதாவது முகூர்த்த நாள் இருக்கா?
ஆமா, 4-5 முகூர்த்தம் இருக்கு. நாங்க கூட சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலான் இருக்கோம். ஆமா, இந்த மாசமே கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்களா?
யாரும் சொல்லல, இவளாவே முடிவு பண்ணிட்டா.
அதுவும் சரிதான், எதுக்கு தள்ளி போடணும்? கல்யாணத்தை இந்த மாசமே வச்சிருங்க.
ஆமாம்மா. சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஏங்க, என்ன போற வழியில கோவில்ல விட்டுருங்க.
ஆ ம்
அவசரத்துல கல்யாணத்துக்கு கூப்பிட மறந்துடாதீங்க.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நீங்க இல்லாமலா?
சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ வா.
சரிம்மா,
ம் வரேம்மா.
ஆ வாப்பா வா.
வரேம்மா.
சொல்லு லக்ஷ்மி, நானா இந்த கல்யாணத்தையும் இப்படி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டேன்? அவங்களா தானே பேசி முடிவு பண்ணி என் மனசுல ஆசைய வளர்த்தாங்க. பொம்பளைங்க மனச என்னைக்கு ஆம்பளைங்க முழுசா புரிஞ்சிருக்காங்க. அதுவும் எங்க அப்பா.
சோமு மாமா வேணான்னு சொன்னா இவர் உடனே ஒத்துக்கணுமா? இல்லங்க, பேசியாச்சு, நடந்தது நடந்து போச்சு. எல்லாத்தையும் விட எனக்கு என் பொண்ணு மனசுதான் முக்கியம். கிராமத்து பொண்ணு எந்நேரம் மனசுல ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து பாத்திருப்பா. அதெல்லாம் புரியாம சட்டு புட்டுன்னு முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஹே, அப்படியா மகாராணி? மனசார என் கூட வாழ்ந்து பார்த்தாச்சா?
லக்ஷ்மி, யாரோ பேசின மாதிரி இருந்துச்சே, நீயா பேசுன இல்ல என் பிரம்மையா?
மாடு என்று பேசியது மடப்பெண்ணே, ஐதான் பேசினேன்.
அச்சச்சோ, நான் லக்ஷ்மி கிட்ட சொன்னதெல்லாம் நீங்க கேட்டுட்டீங்களா?
கேட்டுட்டேன்.
ம். ம். ஐயோ. ம். ஆ. ஆ. ம். ம். ஐயய்ய! சி. ம்.
ஹேய்,
ம். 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 ஐயையோ! ஆ. ஆ. ஆ.
ஐயோ நிறுத்துங்கப்பா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஓவரா இருக்கு.
இல்ல பெரியப்பா, பெரியப்பா, இதெல்லாம் அநியாயம் பெரியப்பா, இதெல்லாம் நம்பாதீங்க.
நீ பண்ணதான்டா பண்ற.
பொய் சொல்றாங்க பெரியப்பா.
கூட்டு வெளியேறிச்சுடா. இத்தனை நாள் பாரு சாது மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்திருக்கான். இவ்வளவு பெரிய ரொமான்டிக் ஹீரோவாடா நீ?
இல்ல பெரியப்பா, அண்ணன் தான் பெரியப்பா ஓவர் ஆக்டிங் பண்றான்.
நிறுத்துடா. சந்தோஷ் எங்கடா ஓவர் ஆக்டிங் பண்ணா? இன்ஃபேக்ட் அவன் அண்டர் ஆக்டிங் தான்டா பண்ணான். அவன் பெரிய ரோமியோடா, அவனுக்கு தெரியாத மன்மத கலையா?
விவஸ்தை கட்ட
அங்கிள்.
Sorry Bharathi, sorry. டேய் சிதம்பரம், ஆனா ஒண்ணு, பாரதி அந்த நாட்டுப்புற பொண்ணா நடிப்புல பிச்சு உதறிட்டான். எப்படியோ இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. டேய் சிதம்பரம், ஆனா பாரதி போகும்போதே எனக்கு தெரியும் இது சக்சஸ்ஃபுல் ஆகணும். அதே மாதிரி நான் நினைச்சபடியே நடந்துருச்சு. மலைச்சாமியும் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் என்ன, நல்ல பெரிய சத்திரமா பார்த்து அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதுதான்.
செஞ்சிருவோம்.
எல்லா புகழும் பாரதிக்கே.
இல்ல இல்ல அங்கிள், நான் காரணம் இல்ல, ராஜேஷ் தான் காரணம். இல்ல மாப்பிள?
ராஜேஷ் மாப்பிள்ள ஒத்துக்கிறேன், ஆனா சம்மதிக்க வச்சது நீங்க ரெண்டு பேரும் தானே?
இல்ல மாமா, சம்மதிக்க வச்சதும் ராஜேஷ் தான்.
அப்ப கேடிப்பா இவன் என்ன தெரியுமா பண்ணா, டபால் அந்த அம்மா காலில் விழுந்துட்டான். அவங்க ஆடி போயிட்டாங்க அப்படியே.
எனக்கு அப்பவே தெரியும் ராம் அம்மா மலைச்சாமி அங்கிள் கிட்ட பேசி ஓகே ஆயிடும்னு.
ஏண்டா திருட்டு போயில அங்க போய் அந்த அம்மா காலில் விழுந்து சம்மதம் வாங்குறதுக்கா இம்ப்ரெஸ் பண்ணிட்டியா நீ?
பெரியவங்க கிட்ட காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு இல்லையே பெரியப்பா, அதான் காலை தொட்டு கும்பிட்டேன்.
ஏண்டா நானும் பெரியவன் தான்டா, என்னைக்காவது ஒரு நாளாவது என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்கியா?
போங்க அங்கிள், உங்களுக்கு தான் மல்லிகா மாதிரி ஒரு பொண்ணு இல்லைல்ல.
சரிடா, எல்லாம் நல்லபடியா பேசி முடிச்சாச்சு. இப்ப அடுத்தபடியா மளமளன்னு கல்யாண ஏற்பாடு பார்க்கணும். முகூர்த்த நாள் என்ன, கேலண்டர் எடுத்துட்டு வாமா.
வேண்டியது இல்ல மாமா, நாங்க ஏற்கனவே பார்த்து வச்சிட்டோம். இந்த மாசத்திலே 2 முகூர்த்தம் இருக்கு. அடுத்த மாசம் ஒரு முகூர்த்தம் இருக்கு, அதுக்கு அடுத்த மாசம் 2 முகூர்த்தம் இருக்கு.
இவங்கள பாடுறா, இவங்க பாடுற அவசரத்துக்கு உடனே கல்யாணத்தையும் முடிச்சிருவாங்க போல இருக்குது.
சிதம்பரம், வீட்டுக்கு பெரியவனா முதல்ல கல்யாண ஏற்பாடுகளை நீ கவனி. இல்ல நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க ஏற்பாடுகளை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கல்யாண ஏற்பாடை கவனிக்கிறதுக்கு முன்னால ஃபார்முலா அவங்க வீட்டுல பொண்ணு கேட்கணும் இல்ல? முதல்ல முறையா போய் பொண்ணை கேட்க வேணாம். நாளை மறுநாள் நல்லா இருக்குதுமா. பாரதி, நீ ஒண்ணு பண்ண, தேவிக்கு மாப்பிள்ளைக்கு இன்ஃபார்ம் பண்ணு, சரியா?
பெரியப்பா, தேவி கேட்ட நான் சொல்லிட்டேன். அவ்வளவு தூரம் குழந்தை தூக்கிட்டு வர முடியாது, தப்பா நினைக்காம நீங்க போயிட்டு வாங்கன்னு அக்கா சொன்னாங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
டேய் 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 இருடா தம்பி, இவனை இப்படி அவசரப்படுறான்? யாரும் வரலாம், இவனே போய் கல்யாணத்தை முடிச்சிருவான் போல இருக்கு.
நீங்க வேற, ராஜேஷ் போகாட்டியும் பரவாயில்ல, மல்லிகா கிளம்பி வந்துருவா. மல்லிகா ராஜேஷ பத்தி எப்ப பார்த்தாலும் பசுமாட்டுக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பா. அந்த மாட்டை புள்ள திங்க கூட விடுறது இல்லையா?
அப்படிலாம் இல்ல, மல்லிகா எப்பவுமே அந்த மாட்டுக்கிட்ட பேசுவா.
ஏண்டா உன் தங்க மட்டும்தான் அப்படியா, இல்ல நீ அப்படித்தானா?
இல்ல, நான் டெய்லி பேச மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு தடவை பேசுவேன். அப்பா கூட அப்பப்போ மாட்டுக்கிட்ட பேசுவாரு.
சரி, அந்த மாட்டுக்கிட்ட நான் பேசினா எனக்கு அது பதில் சொல்லுமா?
யார் பேசினாலும் பதில் பேசும். ஆனா பத்ரி, நீ பேசினா சத்தியமா பதில் பேசாதடா.
ஏன்?
ஏன்னா நீ கேப் விட்டா தானே பதில் பேசுறதுக்கு. நீயே பேசிட்டே இருப்பிய.
பத்ரி அங்கிள், இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி? நிச்சயம் பண்ண போகணும்ல, ஏற்பாடு பண்ணுங்க.
ஏன்டா இப்படி அலையிற?
போகணும்.
போகத்தான்டா போறோம், போகத்தான் போறோம். இது சிவகாமி, உன் கையால ஒரு நல்ல காஃபி கொண்டு வா, அதை குடிச்சிட்டு அப்புறமா பிளான் பண்ணலாம்.
நீங்க முதல்ல பிளான் பண்ணி முடிங்க, அப்புறமா காஃபி சாப்பிடலாம்.
இனிமே லேட் பண்ணக்கூடாது, லேட் பண்ணா தப்பாயிடும். அப்புறம் கல்யாணம் முடிஞ்சாதான் எனக்கு காஃபியே கிடைக்கும் போல இருக்கு.
ஏண்டி ஏன் சாப்பிடாம இங்க வந்து உட்காந்துருக்க?
பசி இல்ல.
உனக்கு ஏன் பசிக்கலன்னு எனக்கு தெரியும்.
தெரியும்ல, போ, டார்ச்சர் பண்ணாத.
நீ சாப்பிடாம இருந்தா இங்க எதுவும் மாறப்போறதில்ல. வா, வந்து சாப்பிட்டு படு வா.
செவிடாட்டியா? நான் தான் போன்னு சொல்றேன்ல.
இங்க பாரு, மொத்த குடும்பமும் கிளம்பி ராமு ஊருக்கு போயாச்சு. விடிய பேசி முடிச்சு கல்யாண நாளும் குறிச்சிருவாங்க. ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி நீ நடக்காதது நினைச்சு ஏங்காம வந்து படுவா.
நடக்காதுன்னு யார் சொன்னது? நடக்கும்.
மையில பச்சை குத்தி நாடகம் போட்ட மாதிரி புதுசா ஏதாவது நாடகம் போட போறியா என்ன?
நீ எது சொன்னாலும் நாங்க நம்ப தயாரா இல்ல. வா, வந்து சாப்பிட்டு படு.
ஏமா, அந்த சிதம்பரமே பொண்ணு கேட்டு வந்தார்ல, சரின்னு சொல்ல வேண்டியது தானே? உன் மருமக என்னமோ உங்க பொண்ண அவங்க பையனும் கேட்டு வந்திருக்காங்க, எங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்னு பேசினாரு. இப்ப என்னாச்சு? போயிட்டாங்கல்ல, எல்லாரும் ஒன்னாயிட்டாங்கல்ல.
ஏய், அவங்க வீட்டுக்கு அவங்க போனா உனக்கு என்னடி?
உன் மக ஊமச்சியவே ராஜேஷ் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்ல, அவதான் போயிட்டால. என்ன கேட்டா மட்டும் ஏன் வேண்டான்னு சொல்றீங்க?
ஏய், ஊமச்சின்ன கொன்னுடுவேன். அவளும் நீயும் ஒன்னாடி? சாமியும் சாத்தானும் ஒன்னாயிடுமா? என்ன போறப்போ. இந்த பாரு, நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலன்னா பட்னி கிடந்து சாவு. எனக்கு என்ன?
இங்க பாருமா, எனக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் நடக்கும்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.